நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri kuberun TV நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன்கள், புரட்டாசி மாத ராசி பலன்கள், வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் 12 ராசிகளுக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசிக்கு இந்த புரட்டாசி மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? தனுசு ராசி காலபுருஷனுக்கு 9வது ராசி, மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த ராசிநாதன் குரு பகவான் 5ஆம் இடத்துல இருக்கார். அங்கே 5ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்தை பார்க்கிறார், 11ஆம் இடத்தை பார்க்கிறார், ராசியை பார்க்கிறார். ராசியை குரு பார்த்தா அதை விட ஒரு சிறப்பு வேறு என்னங்க இருக்குது? இது ஒன்றே போதுங்க, 50% ஜெயிக்கலாங்க ராசியை குரு பார்த்தாலே. அப்போ மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலையும் சிறப்பாக இருப்பதால் இந்த புரட்டாசி மாதம் ரொம்ப அமக்கலமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். பாருங்க, உங்களுக்கு ராசியை குரு பார்க்கறது தன்னம்பிக்கை அதிகரிக்கும், தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்படும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயரும், செல்வம் செல்வாக்கினை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். 2ஆம் இடம் சனி பகவான் இருக்கிறார், அவர் வக்ரகதியில் இருக்கிறார். அதனால் கொடுக்கல் வாங்கல் வச்சிக்க வேண்டாம். 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். பணவரவு பொருள் வரவு சிறப்பாக இருக்கும், அதில் ஒன்றும் குறை கிடையாது. ஆனால் கொடுக்கல் பணம் இருக்கேன்னு சொல்லிட்டு யாராவது கேட்டால் கொடுத்துறாதீங்க, கொடுக்கல் வாங்கல் பண்ண வேண்டாம். ஏன்னா 2ஆம் இடத்துல சனி வக்ரகதியில் இருக்கிறதால கொடுக்கல் வாங்கல் மட்டும் இல்லை, நீங்கள் பேசுவதிலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசணும். வீடு, வெளிவட்டார பழக்க வழக்கம், வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், எல்லா இடத்துலையும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னு சொன்னால் பேசுவதில் ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். மற்றபடி இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னும்போது 21ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு மேஷத்தில் ராகு இருக்க போகிறார். அப்போது துலாத்தில் கேது இருக்க போகிறார். துலாத்தில் 11ஆம் இடத்தில் இருக்கும் கேது உங்களுக்கு அளப்பரிய ஒரு பலனை வாரி வழங்க போகிறார்.
தொட்டதெல்லாம் தொடங்க போகுது, நினச்சதெல்லாம் அங்கே சாதிக்க போகிறீங்க. வருமானம் ரெட்டிப்பாக கிடைக்க போகிறது. 11ல் ராகு கேதுக்கள் இருக்க, எந்த கிரகமும் 11ல் இருந்தால் அளப்பரிய பலனை தரும். அதுவும் அந்த ராகு கேதுக்கள் இன்னும் சிறப்பான ஒரு பலனை, அதுவும் குரு பார்வையில் வேற இருக்குது. தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது, எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, நீண்ட நாள் எண்ணங்கள் நிறைவேற போகிறது. இந்த கேதுனுடைய நிலை, அதாவது இந்த கோயில்களில் குருமார்கள் அதை நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். இந்த ராகு பொறுத்தவரையிலையும் 4ஆம் இடத்துக்கு வந்துடுறார் 21ஆம் தேதிக்கு பிறகு. 4ஆம் இடம் என்பது மாத்ருஸ்தானம். தாய் தாய் வழி சொந்தங்கள் பகை உணர்ச்சியோடு இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அது அவங்க சண்டைக்கு வருவாங்க. இது நம்ம சொன்னால் அவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க, அவங்க சொல்கிறத நம்ம புரிஞ்சிக்க மாட்டோம். வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். ஒரு சிலர் வண்டி வாகனத்தை மாற்றி பழசை விற்றுட்டு புதுசு வாங்குவீங்க. சொத்து பத்து 4ஆம் இடம் வந்து கல்வி ஸ்தானம். குரு இருக்கிற பலனைத்தான் ராகத்தை செய்ய போகிறார். அப்போ குரு கல்விக்கு அதிபதியாக இருக்கிறதாலையும் இந்த கல்வி நிறுவனங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். நல்ல மேம்பாடு அடையக்கூடிய, உயர்கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு காலகட்டம். மற்றபடி ஒரு சிலர் அசையா சொத்துக்கள், இடம் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் நண்பர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு அருமையான ஒரு காலகட்டம், நல்லது நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். சில தீமைகளும் செய்வார். தாய் தாய் வழி சொந்தங்களால் பிரச்சனைகள் வரும், வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். ஸோ உங்கள் சுகம் வந்து கெடும், ரொம்ப பிஸியாகிடுவீங்க. இந்த பிஸியானால் என்ன ஆகும், தூக்கம் இருக்காது, டைட்டாக வேலை பார்ப்பீங்க. ஆனால் அதுக்கு தகுந்த ஒரு இன்புட் இருக்குது அப்படின்னா அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கத்தானே போகுது. மற்றபடி உங்களுக்கு 7ஆம் இடத்த அதிபதி 9, 10 அமர்ந்திருக்கிறது. ஒரு கேந்திரம் இருக்கக்கூடியவர் ஒரு இதில் இருக்கார் அப்படின்னு சொன்னால் ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அப்போது வாழ்க்கை துணை அல்லது மனைவி மூலம் யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அவங்க வந்து உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய அமைப்பு. மனைவி வழி சொந்தங்கள் ஒன்று, அவங்களுக்கு வேலை பார்க்குறவங்களா இருந்தால் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கும். இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. பெண்களால் அனுகூலம், பெண்களால் ஆதாயம் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. இந்த பத்திரிகை துறை, மீடியா துறை, அரசு அதாவது ஆசிரியர் பெருமக்கள், இவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், ஆடிட்டர்கள், வழக்கறிஞர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். நல்ல ஒரு டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் போஸ்டிங் கிடைக்கும். ப்ரமோஷன் எதிர்பார்க்குறவங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட், இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. கலைத்துறையில் இருக்கும் அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு மாதம் என்றே சொல்லலாம். யோக பாக்கியங்கள் வேறு யாருக்கோ கொடுத்துருப்பாங்க அந்த இதுவை, திடீர்னு மறுநாள் அதை வாங்கி உங்களுக்கு கிடைக்கும் அந்த வாய்ப்பு, நடிக்கிற வாய்ப்பு. அது டெக்னீஷியன் ஆகட்டும் எல்லாம். ஏன்னா சுக்கிரன் வந்து அப்படி ஒரு 9ஆம் இடத்துல இருக்கிறது மிக மிக சிறப்பு. 5 நாள் 8ல் இருந்தாலும் 5 நாள் 9ல் இருக்கிறது யோக பாக்கியங்கள். எவ்வளோக்கு எவ்வளோ சுக்கிரன் ஆரம்பத்தில் 15 நாள் கெடுக்கிறாரோ அவ்வளோக்கு எவ்வளோ அடுத்த 15 நாள் உங்களுக்கு நல்லதே செய்வார்கள். ஏன்னா 11ஆம் இடத்து அதிபதி இல்லை, அவரால் நன்மைகள் நடக்கும். நல்ல காசு பணம் பார்க்க போகிறீங்க, செல்வ செழிப்பில் திக்குமுக்காட போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். 10ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறார், 9 குடையவன். அப்போது இந்த தகப்பன் சார்ந்த தொழிலை டேக் ஓவர் பண்ணுறீங்க இல்லையா, அவருக்கு வயசாக அவர் தொழிலை நீங்கள் எடுத்து நடத்தும் பொழுது அந்த தொழில் மிக சிறப்பாக செல்லும், நல்லா பண்ணுவீங்க. இதையும் தாண்டி உங்களுக்கு அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறை ஊழியர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட சிறப்பான ஒரு காலகட்டம். வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணுறவங்க புதுசாக முயற்சி பண்ணாலும் வேலை வாய்ப்பு கிடைக்கும். சொந்தமாக தொழில் துவங்கணும்னு நினைக்கிறவங்களும் தொழில் துவங்கலாம். ஏன்னா புதன் வந்து உங்களுக்கு உச்ச நிலையில் இருக்கிறார் 18 நாள். தொழில் நல்லா அமோகமாக இருக்க போது, உச்சம் அடைய போகுது அப்படின்னா நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடைய போகிறது அப்படின்னு சொல்லலாம். மிக மிக சிறப்பாக இருக்கிறது உங்களுக்கு. 11ஆம் இடம் அப்படின்னும் போது செவ்வாய் அங்கே உட்காந்து 5ஆம் வீட்டை பார்க்குறார். பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். இது நாள் வரைக்கும் உங்களுக்கு ராகு வந்து அங்கே தானே இருந்தார், பூர்வீகத்தில் பிரச்சனையை கொடுத்தார். இப்போ 4ஆம் இடத்துக்கு வந்துடுறார் இல்லையா? இப்போ 21ஆம் தேதிக்கு பிறகு பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். மூத்த சகோதரர்களால் நல்லது நடக்கும். தொட்டதெல்லாம் துலங்கும், தொடாததெல்லாம் துலங்கும். செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்த கட்டிட கலைஞர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு தொழில் அமைஞ்சு நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. செலவினங்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு சுப செலவுகள் தான் வரும், ஏற்படும் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. இந்த ராசி அன்பர்களுக்கு 20, 21, 22 தமிழ் தேதியை தான் குறிப்பிடுறோம். புரட்டாசி 20, 21, 22 இந்த 3 நாளும் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. புதிய ப்ராஜெக்ட் எதுவும் பண்ணாதீங்க. வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள். இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். அதாவது வாடகை வண்டியை பயன்படுத்திக்கிங்க. இந்த 3 நாள் சந்திராஷ்டம நாள் ஏதாவது ஒன்று வாடகை வண்டி எதாவது பிரச்சனைனா அதை கழட்டி விட்டு இன்னொரு வாடகை வண்டியை போயிட்டே இருக்கலாம். ஆனால் சொந்த வண்டின்னா பாதியில் நின்று போய் அதை ரிப்பேர் பண்ணி அதை எடுத்துகிட்டு போகணும். ரொம்ப சிரமம். எச்சரிக்கையாக இருங்கள். மற்றபடி உங்களுக்கு சனி பகவானுக்கு பிரீத்தி பண்ணுங்க. மற்றபடி இந்த தனுர் ராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் நல்ல ஓஹோன்னு இருக்கக்கூடிய ஒரு மாதம், அமக்கலமாக இருக்கும். பாக்கிய நிறைவு. அதுலேயும் குறிப்பாக வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு செல்லவிருக்கும் அன்பர்களுக்கு நல்லதே நடக்கும். நல்ல சாதிப்பீங்க. நல்ல அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் கூட சிறப்பான ஒரு காலகட்டம். இந்த புரட்டாசி மாத கிரகங்கள் இந்த தனுசு ராசிக்கு அளப்பரிய பலன்களை வாரி வழங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.